வணக்கம். தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் நம்ம புஷி புஸ்ஸி ஆனந்தா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து நேற்று தொண்டர்கள் மத்தியில் பேசினார். அவர் என்ன பேசினாருன்னு பார்த்தோம்னாக்க, இருபத்தி ஏழு இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி வந்து மாநாடு. அந்த மாநாட்டுக்கு வந்து நம்ம விஜய், அதாவது தெய்வ தா தவெகவின் உண்மையான தொண்டர்கள் வந்து நீங்கள் போனஸ் கொடுத்தாலும் சரி கொடுக்கலன்னாலும் சரி, நீங்கள் வேலையே இல்லைன்னு சொன்னாலும் சரி, எங்களுக்கு தேவை எங்கள் தளபதியை பார்க்கணும், எங்கள் தலைவரை பார்க்கணும், எங்கள் தலைவர் எங்களை பார்க்கணும், அதனால நாங்கள் மாநாடு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ட்டு வரவங்க தான் உண்மையான தொண்டர்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அருவருப்பான விஷயமா தெரியுது. அவர் பேசுனது வந்து அந்த அருவருப்பான செயலாக தெரியுது. அதாவது இன்னைக்கு விஜயோட படத்தை பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து இரநூறு முந்நூறு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்லாம் போகும். அந்த மாதிரி கொடுத்து விஜய் சம்பாதிக்கிட்டு இருந்தார். சம்பாதிக்கிற காலத்துல அப்படி இருக்கும்போது ஒரு அரசியலுக்கு வராருனாக்க, இப்ப கேப்டன் அவர்கள்லாம் அரசியலுக்கு வரும்போது பாத்தீங்கன்னாக்க, முதல்ல உங்க குடும்பத்தை பாருங்க, கடன் வாங்காதீங்க, அப்பா அம்மாவுக்கு வந்து என்ன செய்யணுமோ அவங்க உங்களோட கடமையை கரெக்டாக செய்யுங்க, கடன் வாங்கி எதுவும் செய்யாதீங்க, உங்களோட வேலையை விட்டுட்டு எதுவும் செய்யாதீங்க, உங்களுடைய பர்சனலாக உங்களோட குடும்பத்தையும் உங்களோட வேலையும் முடிச்சுட்டு அதுக்கடுத்து தான் நீங்கள் கட்சி பணியை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேப்டன் ஆரம்பத்தில் ஒரு ஒரு மாநாட்டுக்கும் சரி ஒரு ஒரு மேடையிலும் சரி கேப்டன் அவர் வந்து அதை வலியுறுத்தி பேசுவார். முக்கியமா அதாவது அவர் பேசுற ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். கேப்டன் அவர்கள் வந்து மேடைக்கு வந்தாருனாக்க தொண்டர்கள் மத்தியில ரெண்டு விஷயம் முக்கியமா பேசுவார். ஒண்ணு, கூட்டம் முடிஞ்சு கடைசியா வந்து பத்திரமா வீடு போய் சேரணும், நீங்க வந்து இது பத்திரமா போய் சேர்ந்து நீங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டேன்னு எனக்கு தவிர அந்தந்த மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணணும், அவங்களாம் சொன்னாதான் நான் நிம்மதியா நான் போய் வீட்டுல தூங்க முடியும் அப்படின்ட்டு ரொம்ப வலியுறுத்தி வந்து உணர்வுபூர்வமா பேசுவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து முதல்ல வந்து உங்க குடும்பத்தை பார்க்கணும், எங்க அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், நம்ம குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செய்யணும், அதுக்கு அடுத்தபடியாக நம்ம கட்சி அரசியலுங்கள்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கூட்டத்திலையும் வலியுறுத்துவார். அப்படி இருக்கும்பொழுது அதே மாதிரி நம்ம கேப்டன் தொண்டர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அதே அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. தலை எப்படி அப்படிதான் வாழும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருந்தாங்க தேமுதிக பொறுத்தவரை. ஆனா விஜயோட ஆரம்பமே பார்த்தீங்கன்னாக்க சினிமாவில் இருக்க வரைக்கும் தான் ரெண்டாயிரம் மூணாயிரம் டிக்கெட்டை போட்டு எல்லாத்தையும் மொட்டை அடிச்சாருனாக்கா ரசிகர்களை வந்து அரசியலில் வந்து கூட அவங்க புறப்பக்க இருக்கிற மாதிரி தான் பண்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க அவரோட செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் படம் வந்து சம்பளம் வந்து இரநூறு கோடி வாங்குறாரு, முந்நூறு கோடி வாங்குறாரு, ஒரு படம் வந்து நானூறு கோடி ஐநூறு கோடிக்கு வந்து படம் எடுக்கிறதுக்கு வந்து பட்ஜெட்ல எடுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆள் விட்டு பேச வைப்பார். அவரோட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அவர் பேச மாட்டார், அப்படி அதுக்கு ஆள் வச்சு பேச வைப்பார். இது பண்ணி பேசணும் அப்படி செய்யணுன்றதுனா ஆள் வச்சு தான் பேச வைப்பார். அந்த மாதிரி உங்க மீடியாவில் ஒரு நாலு பேர் முன்னால உட்காந்துட்டு யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு அவர் அந்த படம் வந்து ஐநூறு கோடியில எடுத்தாங்க, சம்பளம் மட்டும் முந்நூறு கோடி விஜய்க்கு அப்படின்னு சும்மாவே அள்ளி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவரு விஜய் வந்து அவரோட என்ன நினைக்கிறாரோ வந்து மற்றவங்களை வச்சு பேச வைக்கிறத வந்து அவர் வந்து ஒரு இதான ஆள். நம்ம விஜயை பத்தி நம்ம முழுசா நம்ம வந்து அடிக்கடி நம்ம பேசுற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உண்மையாயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த விஜயோட மைண்டுக்கு போ அவர் நாலேஜுக்கெல்லாம் வராமலாம் இவர் இந்த மாதிரிலாம் பேச மாட்டாரு. அவர் விஜய்க்கு இது வந்து தேவைன்னாக்கா கூட்டத்தை காட்டணும். அப்படி கூட்டத்தை காட்டினா எவன் எப்படி நாசமா போனா அதை பத்தி ஒரு கவலை கிடையாது. அவன் வேலைக்கு போறான், போல பிச்சை எடுக்கிறான், ஜோத்துக்கு இல்லாம கிடக்கான், நாச்சமா போறான், அதை பத்திலாம் அவர் கிடையாது. ஏன்னா ஒரு படம் நடிகராக இருக்கும்போது கூட அவர் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு டிக்கெட் பண்ணும்போது கூட அதை பெருசா எடுத்துக்க மாட்டார், அதை கண்டுக்க மாட்டாரு. அவர் பொதுவாக வந்து ரசிகர்கள் வந்து கையை கொடுக்க கூட மாட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது அதை ரசிகர்களை பத்தி அவர் கவலைப்பட மாட்டாரு. படம் நடிக்கும் போது அப்படி இருந்தாருனாக்க அவர் கட்சி ஆரம்பிக்கிறது கூட ஆரம்பிக்கும் போதே நீங்க வந்து வேலையை எங்க லீவ் கொடுக்கலனாக்க உன் போனஸும் வேணாம், உன் வேலையும் வேணாம், உன் சம்பளமும் வேணாம்னு தூக்கி போட்டு வரவன் தான் தவெக தொண்டர்கள்ங்கிறது எவ்வளோ பெரிய அற்பத்தனமான வார்த்தை. அது இது ரொம்ப வந்து அந்த விஜயோட ரசிகர்கள் தொண்டர்கள்லாம் அதை நினைச்சு பார்க்கணும் கண்டிப்பா. அது வந்து தலைவர்கள் வந்து நமக்கான தலைவர்கள், நமக்கு தே சேவை செய்யக்கூடியவர்கள், நம்ம மக்களுக்கு சேவை செய்யணும். அதாவது தொண்டர்களுக்கு வந்து செய்யலைனாலும் நம்ம வந்து குடி பிடிச்சி கோசமே ஒரு தலைவரை உருவாக்கணும்னா அவர் மக்களுக்கு செய்யணும், ஏதாவது செய்யணும். அப்படி இருக்கும் பொழுது அவர் செலவும் பண்ண மாட்டாரு. அவர் சம்பாதிச்ச சொத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அந்த பாதுகாப்பு பாதுகாக்கிறது கூட மாநாடு போறாரு, கட்சி ஆரம்பிக்கிறோன்னா அது கூட தொண்டர்கள் தான் அவங்களை எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கணுமா. அப்படி இருக்கும்போது இதில் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இது மூலமா அந்த புஸ்ஸி ஆனந்த் பேசுறத வந்து ஒரு ஒருத்தரும் கவனிச்சு பாருங்க, உத்து பாருங்க. நம்ம தமிழக இளைஞர்கள் வந்து இது அரசியல் அனுபவம் அதிகம் இல்லாதவர்கள் தான் விஜய் ரசிகர்கள். அதை நம்ம வந்து தவறா பேச வரல. அவங்க நாளை சினிமா பார்த்து அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வத்துல இருந்த வயசு, அந்த வயசு அப்படி அவங்க ஆர்வமும் அந்த மாதிரி. அப்படிங்கும் பொழுது அவருடைய செயல்பாடுகள், அவர் நடவடிக்கைகள், அவருக்கு அனுபவம் இருக்குதா, தமிழக மக்களுக்கு அவருக்கு அவரால் எதுவும் செய்ய முடியுமா அப்படின்னு சினிமாவையும் தாண்டி அவர் ஒரு ரசிகருங்கிறதையும் தாண்டி ஒரு சராசரியா ஒரு தமிழகத்தின் வருங்கால வந்து ஒரு ஆட்சியாளரை நியமிக்கக்கூடிய அந்த இளைய வட்டங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா, ரசிகரா ஒரு இருந்த தீவிர ரசிகரா இருந்தோம், அவர் மக்களுக்கு செய்யக்கூடிய தலைவராக வந்து செய்வாரா, அவருக்கு அந்த அனுபவங்கள் இருக்குதா, மக்கள் வந்து மக்களை பற்றி அவர்கள் படுங்க கஷ்டங்களை பற்றியும் மக்கள் பிரச்சனைகளை பற்றியும் ஏதாவது அவருக்கு தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பார்க்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் பேசுறாங்கன்னா ஒரு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் ஒரு இது ஒரு ஸ்டேட்டஸ் போடுறாங்கன்னா அதுல கீழே போய் கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா அதாவது சினிமாவில் நடிகர்களாக வந்தாங்க அத்தனை பேருமே அரசியல் ஓரளவுக்கு அனுபவப்பட்டு தெரிஞ்சு தான் வந்தாங்க. ஆனா எந்த அனுபவம் எதுவுமே செய்யாம மக்களுக்கு எதுவுமே செய்யாம திடீர்னு வர்றாங்கன்னா அப்படி வரும்பொழுதே பாத்தீங்கன்னாக்க அவன் வேலையை விட்டுட்டு வரான்னா வச்சு ஆள் வச்சு பேசுறாங்கன்னா இது ரொம்ப சீப்பான விஷயம். அதனால வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஒரு எச்சரிக்கைங்கிறத விட அவரை சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான அந்த வீடியோ. தயவுசெய்து விஜய் ரசிகர்கள் வந்து நீங்க வந்து சிந்திக்கணும். ஏன்னா மேக்சிமம் அதிகம் படிச்சவங்களா தான் இருப்பீங்க, விஜய் ரசிகர்கள்லாம் வந்து இளவட்டங்களாக தான் இருப்பீங்க. அதெல்லாம் வந்து நம்ம சமுதாயத்துக்கும் மக்களுக்கு அடிப்ப அடித்தட்டு மக்களுக்கும் வந்து விஜயை வந்து புரிந்ததுக்கான செயல்படுவாரா அப்படிங்கிறத நீங்களாம் யோசித்து பாருங்க. அவருடைய செயல்பாடுகளை ஒண்ணு ஒண்ணு இதுக்கு முன்னால் இருந்த மக்கள் விஷயங்களை வந்து எப்படி வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு, ஹேண்டில் பண்ணாரு, சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை ஒரு குரல் குரல் கொடுத்தாரு, அதெல்லாம் நம்ம பார்த்து யோசித்து அதற்கு பின்னால் வந்து நீங்க அவரை விஜயை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்படி வேலையை விட்டுட்டு போனஸும் வேண்டாம், எனக்கு வேலையை இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் தயவு செய்து வந்து விஜய் ரசிகர்கள் வந்து அந்த மாதிரிலாம் நீங்க போக வேண்டாம். ஏன்னா அது வந்து போக வேண்டாம்னு அவங்க சொல்லலை, அதை யோசித்து போங்க. இவரோட பாதை வந்து சரியான பாதையாவே தெரியல, சரியான பாதையே இல்லை. அவரோட சொத்துக்களை காப்பாத்துக்கிறதுக்காகவும், ரெண்டாவது அவரால் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து சண்டை காட்சிகள் நடிக்க முடியாது, ரிஸ்க் எடுத்து டான்ஸ் ஆட முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவர் உடல் நலம் உடல் ஆயிடுச்சு. அதனால அவரால் முடியாதுங்கிறதுக்காக முடியாத நேரத்துல தான் அரசியலுக்கு வராரு. அதை வந்து கவனத்தில் கொண்டு சிந்தித்து செயல்படுமாறு இந்த விஜய் ரசிகர்களை வந்து நாம் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.